Hi everybody, welcome to Raj Kitchens. Today tips என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணிடுறேங்க. இன்றைக்கி நம்ம சுண்டக்காய் செடி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த குட்டி செடியில் எவ்வளோ காய்கள் பாருங்கள். நார்மலாக வந்து வெயில் நேரத்தில் தான் சுண்டக்காவை பொறுத்த வரைக்கும் அதிகமாக காய்கள் எடுக்க முடியும். ஆனால் இந்த மழை டயத்துலேயும் நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் காய்கள் வந்து அதிகமாகவே இந்த குட்டி செடியில் கிடச்சிது. அதுவும் வீக்லி ஒன்ஸ்ன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுப்பேங்க. ஏன்னா நான் வந்து விதைக்குன்னு உள்ள காய் மட்டும்தான் அதிகமாக முத்த விடுவேன். மற்ற விதமான காய்கள் பார்த்திங்கன்னா நார்மல் சைஸில் இருக்கும் போதே எடுத்துருவேன். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதிக அளவில் முத்த விட்டிங்கன்னா அது எந்த விதமான சமையல் நம்ம மேக் பண்ணாலும் அதில் டேஸ்ட் இருக்காது. மீடியம் சைஸில் காய்கள் வந்த உடனேயே எடுத்துருங்க. அதே போல் பார்த்திங்கன்னா வத்தலுக்கு நம்ம காயை போட்டு எடுக்கிறோம் பார்த்திங்களா, அதையும் மீடியம் சைஸில் வரும்போதே எடுத்துருங்க. அப்போ தான் நம்ம வந்து பொரித்து அதை எடுத்துக்கும் போதும் வத்த குழம்பு வச்சு அதை மேக் பண்ணும்போதும் டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன்று வந்து இந்த மழை டயத்தில் பார்த்திங்கன்னா இந்த சுண்டக்காவாக இருக்கட்டும், அதே மாதிரி மிளகாவாக இருக்கட்டும், இது ரெண்டுக்கும் காம்பு பார்த்திங்கன்னா மெல்லிசாக இருக்கும். மழை வந்து அதிகமாக படும்போது அந்த காம்புகளில் வந்து அழுகக்கூடிய தன்மை வரும். இதை நம்ம எப்படி சரி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துகிட்டு வந்துட்டு, அதாவது சுண்டக்காவாக இருந்தாலும் சரி மிளகாவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மெல்லிஸ் காம்புகள் உள்ள காய்கறிகளை எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் விட்டு ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டர்க்கி டவலில் நல்லா தண்ணியை ஃபுல்லாத்தையும் உலர அளவுக்கு காய விட்டுருங்க. அதுக்கப்புறம் மிளகாவாக இருந்தாலும் சரி சுண்டக்காவாக இருந்தாலும் சரி அந்த காம்புகள் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிட்டும் அதுக்கப்புறமும் நம்ம அந்த காய்கறிகளில் லைட்டாக தண்ணி இருக்கும், அதையும் நல்லா உலர விட்டுட்டு அதுக்கப்புறம் ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது 1 வீக் வரைக்கும் நமக்கு கெட்டு போகாமல் டேஸ்ட்டும் சேஞ்ச் ஆகாமல் சமையல் பண்ணும்போது நல்லாயிருக்கும்.